நேற்று மதகஜராஜா அப்படிங்கிற படத்தோட ப்ரெஸ் மீட்டு, அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக எல்லாருமே குழுமி இருக்கிற ஒரு நேரத்தில் vishal வந்து என்ட்ரி. இந்த விஷாலை பார்த்ததும் பத்திரிகையாளர்கள் பல பேருக்கு அதிர்ச்சி. ஏன்னா விஷாலை ரொம்ப கம்பீரமாக பார்த்த இதே கண்கள் விஷாலை இப்படி பார்க்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு மனம் உடைந்து போனார்கள். இதுதான் உண்மை. இந்த காணொளி வந்து வெளியில் வந்த அடுத்த 10வது நிமிஷம் பல பேர் வந்து பெரும் திகைப்போட இந்த கேள்வியை கேட்க ஆரம்பித்தாங்க, விஷாலுக்கு என்னாச்சு அப்படிங்கிறது தான். எனக்கே பல பேர் ஃபோன் பண்ணி என்னங்காச்சு என்னங்காச்சு, vishal ஏன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளபடியே vishal வந்து எவ்வளவு கம்பீரமாக இருந்தவர், எவ்வளவு ஆளுமை மிக்க ஒருத்தராக இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நான் கண்ணெதிர பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி விஷாலினுடைய இந்த நிலைமையை பார்க்கும் பொழுது அப்படியே மனசே கலங்கி போகுது. அவருக்கு வந்து மலேரியா ஜுரம், தீவிரமான மலேரியா ஜுரத்துலேயும் இங்கே மேடைக்கு வந்திருக்கிறாருன்னு டிடி அதை ரொம்ப அழகாக மேனேஜ் பண்ணியிருந்தா கூட வெறும் மலேரியா ஜுரம் மட்டும் அதற்கு காரணம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அண்மை காலமாக விஷாலுடைய உடல்நிலை வந்து மிக மோசமாக போயிட்டுருக்கு. இதற்கு பலர் இங்கே காரணமாக இருந்திருக்காங்க. முதல் காரணம் யார், அப்புறம் அடுத்த காரணம் யார், விஷாலால் யாருக்கெல்லாம் பாதிப்பு, விஷாலுக்கு யாராலெல்லாம் பாதிப்பு அப்படின்லாம் பேச ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட மணிக்கணக்கில் இதை பேசலாம். செல்லமே படத்தில் அறிமுகமாகி vishal கடைசியாக நடித்த படம் வரைக்கும் பேச ஆரம்பித்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. விஷாலுங்கிற ஒரு அற்புதமான ஒரு நடிகன், எல்லாருக்கும் நம்பிக்கையை கொடுத்த ஒரு நடிகன். இன்றைக்கி வந்து அப்படியே பார்க்கவே அரவிந்த் சாமி மாதிரி இருந்தால் தான் சினிமாக்குள்ளே வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சிட்டு நம்ம வீட்டு பையன் மாதிரி ஒருத்தன் இருக்கான், அவனால் இந்த திரைத்துறையில் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை உருவாக்கின ஒரு vishal. செல்லமே வந்த பிறகு இதே திரையுலகம் விஷாலை வந்து இதெல்லாம் ஒரு மூஞ்சா எப்படி Vijay சொன்னாங்களோ அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதே திரையுலகத்தில் மிக முக்கியமான இரண்டு சங்கங்களினுடைய பொறுப்பை ஏற்று நடந்த ஒரு vishal, பல வெற்றி படங்களை கொடுத்தவர், மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோவாக மாறினவர். சண்டை இயக்குநர்கள் பல பேர்கிட்ட கேட்டிங்கன்னா விஷாலுடைய ஃபைட்டை பற்றி அவ்வளோ பிரமாதமாக சொல்லுவாங்க. விஜயகாந்த் வந்து விஷாலுடைய படத்தை பார்த்துட்டு சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா, இவன் ஆள் ஹைட்டாக இருக்கான், இவன் மிகப்பெரிய ஆக்ஷன் ஸ்டாராக வருவான் அப்படின்னு விஜயகாந்த் சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆரம்பத்திலே கணிக்கப்பட்டவர் vishal. ஆனால் அவ்வளவு வேகமான வளர்ச்சியில் இருந்த vishal எங்கே தடுமாறி விழுந்தார், அவரை வீழ்த்திய துரோகங்கள் என்ன, அவர் இந்த திரையுலகத்தில் செய்த தவறுகள் என்ன அப்படின்லாம் திரும்ப திரும்ப நினச்சி பார்த்தோம்னா vishal போய் ஒரு படுகுழியில் விழுந்துட்டாரோ அப்படின்னு தான் தோணுது. ஆனால் எப்போவுமே அறியாமல் செய்கிற தவறுகள் வந்து பின்னால் தான் அதனுடைய விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு vishal வந்து ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்போது சில காரணங்களை மட்டும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா விலாவாரியாக பேசணும்னா மணிக்கணக்கில் பேசணும். அதனால் சில காரணங்களை மட்டும் பார்த்துருவோம். விஷாலினுடைய இந்த நிலைமைக்கு முதல் காரணம் யாருன்னா டைரக்டர் பாலா தான்.
பாலா என்ன சொன்னாலும் கேட்குற நிலமையில் அன்னைக்கு பல நடிகர்கள் இருந்தாங்க. மலையிலேருந்து கீழே குதின்னா என்ன சொன்னாலும் கேட்டுருவோம், அவ்வளோதானே, குதிக்கணும் தானே, குதிச்சிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு பாலா படங்களின் மேல் ஒரு மிகப்பெரிய கிரேஸ் இருந்த காலம். அப்போது vishal வந்து அவர் படத்தில் அறிமுகம், அவர் படத்தில் நடிக்க வர்றாரு அவன் இவன். அதில் தான் வந்து இந்த மார்கன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் அந்த மொழியை இழுத்து தச்சிட்டாங்க. அதுக்கு ஏதோ மருத்துவ பேரெல்லாம் சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியல. ஆனால் அவர் படப்பிடிப்பில் கண் அப்படி வச்சிருந்ததாக பல பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. உள்ளபடியே அப்படி கிடையாது. அவர் கண் வந்து அப்படி மாற்றி அமைக்கப்பட்டிருந்தது. இது வந்து அது இப்போ சமீபத்தில் பாலா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார். அதில் சொல்கிறாரு, vishal வந்து டப்பிங் பேப்பரை கையில் எடுத்தா, அந்த டப்பிங் பேசும்பொழுது கூட அந்த பேப்பரை கையில் எடுத்தோடனே கண்ணு தானாக மாறிக்குமா. ஸோ அந்த அளவுக்கு வந்து எத்தனை வருடம் அப்படியே இருந்திருக்கிறார் அவர். அந்த கேரக்டராகவே அவர் வந்து கிட்டத்தட்ட வாழ்ந்து, ஸோ அவ்வளோ பெரிய பிரச்சனை தான் அவர் இன்னைக்கு இந்த சூழலை சந்திப்பதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. அது வந்து ஒரு கட்டத்தில் அவருக்கு தீராத ஒற்றை தலைவலியை ஏற்படுத்திச்சு. இந்த ஒற்றை தலைவலிங்கிறது ரொம்ப குரூரமாக அவரை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. இதை மறப்பதற்காக, இந்த வலியை மறப்பதற்காக அவர் சில பழக்கங்களை எடுக்க ஆரம்பித்தார். அதுதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையில் அவரை கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்போ முதல் காரணம் யாருன்னா பாலா. ரெண்டாவது காரணம் யாருன்னா நந்தா ரமணா அப்படிங்கிற அவருடைய நெருங்கிய நண்பர்கள். ஆக்சுவலாக வந்து நடிகர் சங்கத்தில் அவர் இந்த பதவியை நாம் எப்படியாவது பிடிக்கணும்னு இறங்கினத்துக்கு காரணம் என்னென்னா, அவருக்கு ஒரு பழிவாங்கும் உணர்ச்சி இருந்துச்சு. ஆக்சுவலாக சரத்குமாரை வைத்து விஷாலுடைய அப்பா சில படங்களை தயாரித்தார். அப்போ வந்து ஏற்பட்ட பல மனக்கசப்புகள், vishal வந்து சின்ன பையனாக இருக்கும்போது அது எல்லாத்தையுமே அவர் பார்த்துக்கிட்டு இருந்து ஒரு கட்டத்தில் நம்ம சரத்குமாரை பழி வாங்கணும் அப்படின்னு அவர் முடிவெடுக்கிறாரு. கிட்டத்தட்ட சினிமா கதை மாதிரி நடிகர் சங்கத்துக்குள்ளே நுழைந்து சரத்குமாரையும் ராதாரவியும் முதல்ல காலி பண்ணார். அன்னைக்கு மொத்த இளைஞர் கூட்டமும் vishal பின்னால் நின்றுச்சு. அப்படி வந்து சேர்ந்தவங்க தான் ரமணாவும் நந்தாவும். இவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் விஷாலை சுற்றி ஒரு வேலி அமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பொதுவாக வந்து என்னென்னா, மனம் நெருக்கடியான நேரத்தில், ஒரு மாதிரி சோர்வு தட்டுகிற நேரத்தில், வாழ்க்கையை விரக்தியாகிற நேரத்தில் எல்லாருமே என்ன பண்ணுறது என்னென்னா நண்பர்களை தேடி போயிடுவாங்க. பால்யகால நண்பர்களாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரனாக இருக்கலாம். அவன்கிட்ட போய் ஒரு மணி நேரம் பேசினோம்னா மனசு ரிலாக்ஸ் ஆகிடும்டா அப்படின்னு நினைக்கிற ஒரு வழக்கம் இன்றளவும் எல்லார்ட்டையும் இருக்குது. ஆல்மோஸ்ட்டு எல்லாருமே இதை தாண்டி வந்ததே கிடையாது. எல்லாருக்குமே வந்து ஒரே ஆறுதல் நண்பர்கள் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே பண்ண விஷயம் என்ன தெரியுமா? அவருடைய நெருங்கிய நண்பர்களை காலி பண்ணது தான். யாரையுமே விஷாலை அண்ட விடாமல் அவங்க கொஞ்ச காலம் பார்த்துக்கிட்டாங்க. இதன் காரணமாக vishal வந்து நல்ல முடிவுகள் எதையுமே எடுக்காமல் போனார். முக்கியமாக ஒரு நம்பிக்கை துரோகியாகவே மாறினார்னு வச்சுங்களேன். இப்போ ஜேகே ரித்திஷ் இல்லைன்னா vishal வந்து நடிகர் சங்கத்தில் அந்த பதவியை வாங்கியிருக்கவே முடியாது. கிட்டத்தட்ட நாடக நடிகர்களுடைய ஓட்டு தான் நடிகர் சங்கத்தினுடைய பொறுப்புகளை தீர்மானிக்குது. ஸோ அப்படி வந்து அவங்க நிறையா இருக்காங்க. விஷாலை வந்து அங்கே பொறுப்பில் வைக்கணும் அப்படின்னு என்னைக்கு ஜே.கே. ரித்தீஷ் நினைச்சாரோ அன்னையிலேருந்து நாடக நடிகர்களுக்கு அவர் தனிப்பட்ட முறையில் நிறைய செலவு பண்ணிக்கிட்டு இருந்தார். ஜே.கே. ரித்தீஷ் யாரை சொல்கிறாரோ அவருக்கு தான் ஓட்டு அப்படிங்கிற ஒரு சூழலை அவர் உருவாக்கியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் ஜே.கே. ரித்தீஷால் வந்து பலன் பெற்றவர்களாக இருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் ஒரு பிளான் பண்ணி தான் விஷாலை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சார். vishal வந்ததும் ஜே.கே. ரித்தீஷை தன்னிடமிருந்து அப்புறப்படுத்தியது தான் முதல் வேலையாக இருந்துச்சு. அப்போ யார் இதற்கெல்லாம் காரணம்னா, நான் கூட வலைப்பேச்சில் பேசும்போது அவங்கள வந்து ஃப்ரெஞ்ச் ஆயில் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அந்த ஃப்ரெஞ்ச் ஆயில் விளம்பரம் போடுவான், எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரெஞ்ச் ஆயில் தடவுனா சரியாயிரும் அப்படிம்பா. காலில் வலியா, கண்ணில் வலியா, தலையில் வலியா, உடம்புல சுளுக்கா, ஜுரமா, வயிற்று வலியா, வாந்தியா, எல்லாத்துக்கும் ஃப்ரெஞ்ச் ஆயிலை தடவுங்கன்னு விளம்பரம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட விஷாலினுடைய ஃப்ரெஞ்ச் ஆயிலாக இவங்க ரெண்டு பேரும் மாறிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி அப்புறம் இண்டஸ்ட்ரி அவங்கள ஃப்ரெஞ்ச் ஆயில்னா கூப்பிட ஆரம்பிச்சுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து விஷாலை அப்படி வளைத்து போட்ட இந்த ரெண்டு பேருமே ஒரு கட்டத்தில் விஷாலை வைத்து ஒரு படம் ஆரம்பித்தாங்க. அந்த படத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், ஸோ அதெல்லாம் சேர்ந்து விஷாலுக்கு ஒரு பெரிய மனவலியை கொடுத்துச்சு. இதற்கிடையில் வந்து அவர் நேர்மையாக நடந்துக்கிட்டாரான்னா அதுவும் இல்லை. இப்போ லைக்கா மாதிரியான நிறுவனம் ஒன்று விஷாலை தேடி வரும்பொழுது இவ்வளவு பெரிய நிறுவனத்தை நாம் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது கூட தெரியாமல் அவர் சில தவறுகளை செஞ்சார். அந்த தவறின் காரணமாக விஷாலுக்கு ஃபைனான்ஸ் கொடுக்க கூட ஆள் இல்லாத சூழல்லாம் வந்துச்சு. அவர் வந்து நேரடியாக கோர்ட்டுக்கு போய் லைக்கா நிறுவனத்தோடு முரண்பட்ட பிறகு இங்கே இருக்கிற பல ஃபைனான்சியர் அவருக்கு பணம் கொடுக்கக்கூடாது, இவர் எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போயிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல்ல நிறுத்தினாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி பல சிக்கல்களை அவராகவே தேடிட்டார். இன்னொன்று, இந்த நடிகர் சங்க பதவிங்கிறதும் தயாரிப்பாளர் சங்க பதவிங்கிறதும் சாதாரணமான விஷயம் கிடையாது. தினந்தோறும் அடிதடி பஞ்சாயத்து, கிட்டத்தட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணுற சூழலை அது ஏற்படுத்தும். அங்கே ஏற்படுகிற மன உளைச்சல், எரிச்சல், டென்ஷன் இது எல்லாமே எங்கே வந்து உட்காரும்? இங்கே தான் வந்து உட்காரும். அவ்வளவும் சேர்ந்து அவரை காலி பண்ணிடுச்சு அப்படின்னு தான் நாம் சொல்லணும். இப்போ நேற்று வந்து அந்த நிகழ்வில் அவரை பார்த்தவங்க பல பேர் விஷாலுடைய நிலைமை பார்த்து பரிதாபப்படுறாங்க. ஐயோ இப்படி ஆயிட்டாரே vishal, எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரே அப்படிங்கிற அளவுக்கு பரிதாபப்படுறாங்க. இந்த இடத்துல மிஸ்கினையும் நம்ம ஒரு காரணமாக எடுத்துக்கணும். மிஸ்கினால் விஷாலுக்கு பிரச்சனையா, விஷாலால் மிஸ்கினுக்கு பிரச்சனையான்னு ஒரு டிபேட் வச்சோம்னா ரெண்டு பேருமே அவங்கவுங்க தரப்பில் நிறைய பிரச்சனைகளை வச்சுருக்காங்க. லண்டனுக்கு வந்து துப்பறிவாளன் 2 படப்பிடிப்புக்கு போகும்பொழுது அந்த படத்தினுடைய இயக்குனர் மிஸ்கின் அங்கு நடந்துக்கிட்ட விதம் வந்து விஷாலை பயங்கர டென்ஷன் ஆக்கிச்சு. அங்கே அவருக்கும் இவருக்கும் ஏற்பட்ட சண்டையில் அந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஆரம்ப நிலையிலேயே திரும்பி இங்கே வந்துட்டாங்க. அதன் மூலம் ஏற்பட்ட செலவு, அதில் ஏற்பட்ட நஷ்டம், ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். இதில் வந்து விஷாலும் மிஷ்கினும் பேசிக்கொண்ட விதம் இது ஒரு பக்கம் வந்து அவருக்கு ஒரு பெரிய டென்ஷனை ஏற்படுத்துச்சு. பகிரங்கமாக மேடையிலே ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிட்டதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவர் எடுத்த முடிவு இருக்குல்ல, இந்த பிரச்சனைகளிலிருந்து மறப்பதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் செய்ய ஆரம்பித்தார். அதுதான் இவ்வளோ பெரிய விளைவாக வந்து மாறி இருக்கு. மார்க் ஆண்டனி படப்பிடிப்பெல்லாம் நடக்கும் பொழுது அவர் கதவை சாத்திக்கிட்டு ரூம்குள்ளே போய் படுத்தவர் 2 நாளாகியும் கதவை திறக்கவே இல்லை. அப்புறம் பயங்கரமாக கதவை தட்டி ஓட்டல் நிர்வாகத்திட்ட சொல்லி கதவை திறந்து உள்ளே பார்த்தா படுத்து தூங்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு மனவலி ஒரு பக்கம், தலைவலி ஒரு பக்கம், இது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் அந்த மார்க் ஆண்டனி படத்தை மெல்ல மெல்ல அவங்க நகர்த்தி கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து அவரை வைத்து படம் எடுப்பவர்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்திய vishal ஒரு காலத்தில் எப்படி இருந்தார் அப்படின்லாம் நினச்சி பார்க்கும்போது அவ்வளவு வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு நடிகன் நல்ல வேளையாக ஒரு பணக்கார வீட்டு புள்ள, அவருக்காக அவங்க சொந்தமாக படமெல்லாம் எடுத்து அவரை உருவாக்குனாங்க. ஆனாலும் அந்த உழைப்புங்கிறது இல்லாமல் இந்த இடத்தை யாராலும் பிடிக்கவே முடியாது. ஸோ அப்படி ஒரு பெரும் உழைப்போடு இந்த இடத்த பிடிச்ச vishal. இப்போ மதகஜராஜா படத்தினுடைய பாட்டெல்லாம் நான் நேற்று போய் உட்காந்து பார்த்தேன். அவரே ஒரு பாட்டை பாடியிருக்காரு. சுந்தர்சியும் Vijay ஆண்டனியும் அந்த பாட்டை உருவாக்கும் போது கர்நாடக இசை தெரிஞ்சவர்கள் கூட இந்த பாட்டை வந்து அப்படியே வந்து ஐயோ என்னடா இப்படி சாவடிக்கிறானேன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு குரல் வேணும், ஒரு ஆள் அதை பாடணும்னு பேசிகிட்டு இருக்கும்போது vishal கதவை திறந்துருக்காரு. நீ தான் ஏன் அதுக்கு சரியான ஆள்னு கூப்பிட்டு அந்த பாட்டை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு அந்த பாட்டு அவ்வளோ நாராசமாக இருக்கும், கேவலமாக இருக்கும்னு பார்த்தா உள்ளபடியே சூப்பராக இருக்குங்க. ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர் பாடினா எப்படி இருக்குமோ அப்படி பாடியிருக்காரு vishal. ஸோ அப்படி ஒரு திறமைசாலி இன்றைக்கி வந்து ஏன் இப்படி ஆகிட்டார், அவரை இப்படி ஆக்கினத்துக்கான சூழல் என்ன அப்படின்லாம் திரும்ப திரும்ப யோசித்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் மன அமைதியோடு வாழணுங்கிற ஒரு தத்துவம் மட்டும்தான் வந்து நிற்கிது. நண்பர்களை பிரியவே பிரியாதீங்க. உங்களுடைய பெரிய மருந்தே அவங்க தான். எல்லாரும் மன உளைச்சலோ மன எரிச்சலோ ஏற்படும் பொழுது நேராக நண்பர்களை தேடி போங்க. முக்கியமாக அவங்க குடிகாரர்களாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நண்பர்களை தேடி போங்க. வாழ்க்கை சுபமாக இருக்கும். இல்லைன்னா vishal மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றிடத்தை நோக்கி தான் உங்கள் வாழ்க்கை போகும்.